வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். காளிங்கராயன் அணை காவேரி ஆத்தோட துணையாறான பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணை தான் காளிங்கராயன் அணை. பவானி ஆறும் நொய்யல் ஆறும் சந்திக்கிற பவானியின் கூடுதுறைக்கு அருகே அமைந்துள்ளது இந்த அணை. இந்த அணையை கட்டிய காளிங்கராயன் யார்? அவரை பற்றி பார்க்கலாம். பாண்டிய நாட்டின் கொங்கு மண்டலத்துல தளபதியாக இருந்தவர் தான் காளிங்கராயர். அவர் ஒரு நாள் தன் சகோதரியை பார்க்கறதுக்காக தஞ்சைக்கு சென்றிருந்தாராம். அவரோட சகோதரி, நல்லா சாப்பிடு, உங்க ஊர்ல அரிசி சாப்பாடு கிடைக்காது, கம்பும் கேழ்வரகும் தான் கிடைக்கும்னு சொன்னாராம். இதனால கோபம் கொண்ட காளிங்கராயர் என் ஊரையும் செழிப்பாக மாற்றுவேன்னு உறுதி கொண்டு வெளியேறினாராம். ஆனா அவருடைய ஊர்ல எந்த ஆறுமே ஓடல. கொஞ்ச தூரத்துல பவானியும் மோயாரும் சேருகின்ற பகுதி தான் இருந்தது. ஆனா அங்கு கால்வாய் அமைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. எப்படி தண்ணீரை கொண்டு செல்றதுன்னு யோசிச்சாராம். ஒரு நாள் காளிங்கராயர் தூங்கும்போது பாம்பு ஒன்று வளைந்து வளைந்து மேடு ஏறி போற மாதிரி கனவு வந்ததாம். அப்போது அவர் கால்வாயையும் வளைந்து வளைந்து செல்ற மாதிரி வடிவமைக்கலாம்னு முடிவு செய்தாராம். கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுபதாம் ஆண்டு பவானி ஆற்றை தடுத்து அணை கட்டும் பணியும் அதிலிருந்து நீரை மேடான பகுதிகளான ஈரோடு, கணபதிபாளையம், பாசூர், கொடுமுடி முதலிய பகுதிகளுக்கு கொண்டு சென்று நொய்யலாறுடன் கலக்கும் வகையில வாய்க்கால் வெட்டும் பணியும் தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் நடந்த இந்த பணி கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முடிவடைந்தது. உன்னோட ஊருக்கு தண்ணீர் கொண்டு செல்ல ஊர் மக்களை எல்லாம் படாத பாடு படுத்து விட்டாய்ன்னு ஊர் மக்கள் கூறியுள்ளனர். இதனால வேதனை அடைந்த காளிங்கராயர் இதனால் வருகின்ற எந்த பலனையுமே நான் அனுபவிக்க மாட்டேன்னு அப்போ உறுதி பூண்டாராம். அதனால தண்ணீரே இல்லாத புஞ்சை நிலமான ஊத்துக்குளி என்ற பகுதிக்கு தன் குடும்பத்துடன் குடியேறினாராம். எழுநூத்தி நாற்பது ஆண்டுகளாக தொய்வின்றி பாசனம் அளித்து வருகிறது இந்த காளிங்கராயர் வாய்க்கால். வருஷத்துக்கு பத்து மாதம் விவசாயத்திற்கு தண்ணீர் தரும் பாசன திட்டமா இந்த காளிங்கராயர் வாய்க்கால் அமைந்துள்ளது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.